Hello friends, welcome to our channel. Today நம்ம வீடியோவில் வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம் பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஹைலைட் பண்ண டாபிக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பெயரெச்சம் தொடர்பான கொஷின் ஆல்ரெடி நமக்கு குரூப் 2 2025 கேட்டிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அறியாத பையன் என்பது எவ்வகை பெயரெச்சத்தை குறிக்கின்றது? தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் இத்தொடரின் எச்ச வகை கண்டறிக. இது குறிப்பு பெயரெச்சம். இந்த அறியாத பையன் இந்த கொஷின் நமக்கு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் 94 பார்த்தீங்க அப்படின்னா அறியாத பையன், அறியாத என்பது தெரிநிலை பெயரெச்சம். எதனால இது தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம்னா, அறி என்னும் வினைச்சொல் அடியாக பிறந்திருக்கு, அதனால இதை தெரிநிலை பெயரெச்சம். இரண்டாவது என்ன அப்படின்னா, இது காலத்தை வெளிப்படையாக காட்டுகின்றது. அறியாத அப்படின்றது ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, அப்போ இறந்த காலத்தை வெளிப்படையாக காட்டுகின்றது. அதனால தான் இதை தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். ஒரு எச்சவினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். ஓகேவா? காலத்தை வெளிப்படையாக காட்டினால் அது தெரிநிலை பெயரெச்சம். காலத்தை குறிப்பால் காட்டினால் அது குறிப்பு பெயரெச்சம். இப்ப இந்த டாபிக் முழுவதுமாக நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். நமக்கு பேஜ் நம்பர் 93ல இருந்து நமக்கு இந்த டாபிக் ஸ்டார்ட் ஆகும். வினையின் வகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வினைமுற்று. ஒரு வினையை நம்ம இரண்டா பிரிக்கலாம். முற்று அப்படின்னும் எச்சம் அப்படின்னும் பிரிக்கலாம். அதாவது கருத்து முற்று பெற்று வந்துச்சுன்னா அதை முற்று வினை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம வினைமுற்று அப்படின்னு குறிப்பிடலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு வினை சொல்லானது இன்னொரு சொல்லின் உதவி இல்லாமல் நிற்க முடியாது. அதை தான் எச்சம் அப்படின்னு நாம சொல்றோம். ஓகேவா? எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த வினைமுற்று இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டும். குறிப்பு வினைமுற்று காலத்தை குறிப்பால் உணர்த்தும். இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். எக்ஸாம்பிள் பாருங்க, உங்களுக்கு புரியும். காக்கை பறந்தது. இதுல பறந்தது அப்படின்றது நமக்கு முடிந்த செயல். ஏற்கனவே இது இறந்த காலத்தை குறிப்பிடுகின்றது, வெளிப்படையாக காலத்தை காட்டுகின்றது. அப்ப காக்கை பறந்தது அப்படின்றது நமக்கு தெரிநிலை வினைமுற்று. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, காக்கை கரியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப காக்கை கரியது அப்படின்னா காக்கை கருமை நிறமுடையது என்பதுதான் இந்த இதன் பொருள். அப்ப கரியது அப்படின்ற சொல் நமக்கு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் குறிப்பாக உணர்த்துகின்றது. அதனாலதான் இதை என்ன சொல்றோம் அப்படின்னா குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்றோம். அடுத்து பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். எச்சம் என்னும் சொல்லுக்கு இங்கு கருத்து முற்று பெறாது எஞ்சி நிற்பது அப்படின்னு பொருள் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, குறைவுபட்டிருப்பது என்பது பொருள். ஒரு சொல் இல்லாம அந்த வார்த்தை முழுவதுமாக முற்று பெறாது. அதை தான் நாம எச்சவினை அப்படின்னு சொல்றோம். இந்த எச்சவினை இரண்டு வகைப்படும், பெயரெச்சம், வினையெச்சம். இப்ப பெயரெச்சம் என்பது ஒரு எச்ச சொல்லானது பெயரை கொண்டு முடிந்தால் அது எச்சவினை. எடுத்துக்காட்டு பாருங்க, சாரி அது பெயரெச்சம். எடுத்துக்காட்டு பாருங்க, உறங்கிய பையன். இதுல உறங்கிய என்பது எச்ச சொல். உறங்கிய என்ற சொல் மட்டுமே தனித்து நின்று பொருளை முழுவதுமாக சொல்ல இயலல. அப்ப இது என்ன செய்யுது அப்படின்னா பையன் அப்படின்ற ஒரு பெயரோடு இணையுது. அப்ப உறங்கிய பையன் என்பது என்னவா இருக்குது அப்படின்னா பெயரெச்சமாக மாறுகின்றது. உறங்கிய என்ற எச்ச சொல் பையன் என்ற பெயர் சொல்லோடு இணைந்து பெயரெச்சமாக மாறுகின்றது. ஓகே, நெக்ஸ்ட் பேஜ்ல உறங்கி அதே தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. உறங்கிய என்றும் எச்சம் பெயரை தழுவுவதால் அது பெயரெச்சம் எனப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, வேறு சில எக்ஸாம்பிளும் கொடுத்திருக்காங்க. படித்த பெண், இதுவுமே வந்து பெயரெச்சம். ஆனா இதனுடைய காலம் பாருங்க, படித்த பெண், படித்த அப்படின்னா ஏற்கனவே அவங்க படிச்சுட்டாங்க, அப்ப இறந்த காலத்தை குறிக்கின்றது. அப்ப இது இறந்த கால பெயரெச்சம். அடுத்து பாருங்க, ஓடுகிற குதிரை. ஓடுகிற என்பது இப்போ நிகழ்ந்துகிட்டு இருக்க ஒரு செயல். அப்போ இதை வந்து நிகழ்கால பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, நாளைக்கு ஓடும் பையன். நாளைக்கு என்பது எதிர்காலத்தை குறிக்கின்றது. அப்போ இது எதிர்கால பெயரெச்சம். அடுத்தது பாருங்க, பெயரெச்சத்திலையுமே தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு இரண்டு வகைப்படும். அதுல தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்க, அறியாத பையன். அறியாத என்பது தெரிநிலை பெயரெச்சம், ஏன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டுகின்றது. இன்னொன்று அறி என்னும் வினைச்சொல்லின் அடியாக பிறந்திருக்கின்றது. அதனாலதான் இதை வந்து நாம தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். இல்லாத பொருள், இது பாருங்க குறிப்பு பெயரெச்சம். இல்லாத பொருள் அப்படின்னா எந்த பொருளுமே அவங்க கேட்கிற பொருள் நம்ம கிட்ட இல்லை அல்லது பொருள் இல்லை அப்படின்னு தான் அதோட பொருள் கொள்ள முடியுமே தவிர அதிலிருந்து வெளிப்படையாக காலத்தை நம்ம தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ இன்மை அப்படின்ற ஒரு பண்பை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப இத நாம குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, இப்போ இந்த அறிந்த பையன் என்பது உடன்பாட்டு பெயரெச்சம். இந்த உடன்பாட்டு பெயரெச்சத்தை எப்படி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக மாற்றாங்கன்னு பாருங்க. இந்த அறிந்த என்ற சொல் இதற்குரிய எதிர்ச்சொல் என்ன? அறிந்த என்பதற்கு அறியாத அப்படின்னு வரும். அப்ப அறியாத அப்படின்னு மாறிடுச்சுன்னா அந்த அறியாத என்பது எதிர்மறை பெயரெச்சமாக மாறிவிடும், அறியாத பையன். இப்ப இதே இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா இந்த அறியாத என்ற சொல்லுல இருக்க தா இருக்குல்ல, அந்த தா போயிருச்சு அப்படின்னா அறியா பையன் அப்படின்னு வரும். இந்த தா இருக்க இடத்துல இப் என்ற ஒரு மெய்யெழுத்து சேர்ந்து வரும்.
புரியுதா? அதாவது ஈறு கெட்டு ஒரு வல்லெழுத்து மிகுந்து வரும், அதை தான் நாம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஈறுகெடாத பெயரெச்சத்துல எந்த ஒரு வல்லெழுத்துமே மிகாது. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தை தொடர்ந்து தான் வல்லெழுத்து மிகும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, அரியாச்சிறுவன் இல்லா பொருள். ஓகே, நெக்ஸ்ட் பேஜ்ல வினையெச்சம் பற்றி கொடுத்துருக்காங்க. நாம் ஆல்ரெடி பார்த்ததுதான். ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்ததுன்னா அது வினையெச்சம். இப்ப பாருங்க எடுத்துக்காட்டு, ஓடி விழுந்தது. இதுல ஓடி என்பது ஒரு எச்ச சொல், விழுந்தது என்பது என்னது ஒரு வினை. அப்போ ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப இதை தான் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா வினை எச்சம் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, ஓடி என்பது குறைந்த வினைச்சொல். இதில் தொழில் வந்து முடியல. சோ ஓடி என்னும் எச்சம் விழுந்தது என்னும் வினைமுற்றை தழுவுவதால் இது வினையெச்சம் எனப்படும். ஓகே, எடுத்துக்காட்டு பாருங்க, உறங்கி எழுந்தான் போய் பார்த்தான் காண வந்தான் என கூறினான். இப்ப ஃபர்ஸ்ட் இதை பார்த்துக்கோங்களேன், உறங்கி, காண, போய், இது எல்லாமே வந்து வினையெச்சம் தான். அதாவது ஒரு வினையெச்சம் ஒரே ஒரு எச்ச வினையை மட்டும் பெற்று இருக்காது. ஒன்றுக்கும் மேற்பட்ட எச்சத்தை பெற்று கடைசி ஒரு வினைமுற்றாலும் முடிஞ்சாலும் அதையும் நாம வினையெச்சம் அப்படின்னு தான் சொல்றோம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு வினையெச்சம் இன்னொரு வினையெச்சத்தை கொண்டு முடியலாம், அல்லது ஒரு வினையெச்சம் இன்னொரு பெயரெச்சத்தை கொண்டு முடியலாம். அடுத்து பாருங்க, ஒரு வினையெச்சம் இன்னொரு வினைமுற்றையும் தொழிற்பெயரையும் வினையால் அணையும் பெயரையும் தழுவி கடைசி வினைமுற்றை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க. ஓடி வந்த தேடி நிற்கிறான். இப்ப பாருங்க, ஓடி என்பது ஒரு எச்ச சொல், வந்த என்பதும் ஒரு வினையெச்சம் தான், தேடி என்பதும் ஒரு வினையெச்சம் தான். ஆனா இந்த மூன்று வினையெச்சமும் நிற்கிறான் அப்படின்ற ஒரு வினைமுற்றை தழுவி நிற்கின்றது. இதை தான் சொல்லியிருக்காங்க, ஒரு வினையெச்சம் மற்றொரு வினையெச்சத்தையும் தழுவி வரலாம். அடுத்து பாருங்க, அடுத்த எடுத்துக்காட்டு, ஓடி வந்த பையன். இதுல ஓடி என்பது எச்சம்தான், வந்த என்பதும் எச்சம்தான். ஆனா பையன் என்பது பாருங்க பெயரெச்சம். அப்ப இரண்டு வினையெச்சம் ஒரு பெயரெச்சத்தை கொண்டு முடிந்துள்ளது. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, தெருவில் ஓடி விளையாடுதல் கூடாது. தெருவில் ஓடி, இந்த ஓடி என்பது வினையெச்சம் தான். இது வந்து விளையாடுதல் அப்படின்ற ஒரு தொழிற்பெயரை தழுவி நிற்கின்றது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, வழுக்கி விழுந்தவன் எழுந்து நின்றான். இதுல பாருங்க, விழுந்தவன் என்பது வினையால் அணையும் பெயர். அதாவது வினையால் அணையும் பெயர்னா உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் ஞாபகம் வரணும். அது சொல்ல வர்ற செயல் வந்து பெயரையும் சேர்த்து சொல்லும். விழுந்தவன் என்பது யாரோ விழுந்துட்டாங்க, விழுந்தவங்கள தானே குறிப்பிடுகின்றது. இந்த மாதிரி சொல்லுச்சுன்னா அதை வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த வழுக்கி என்ற வினையெச்சமானது விழுந்தவன் என்ற வினையால் அணையும் பெயரை தழுவி நிற்கின்றது. இதுதான் நமக்கு மேல கொடுத்திருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட்ல வினையெச்ச வகை நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். வினையெச்சம் மூன்று காலம் காட்டும். இறந்த கால வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்கால வினையெச்சம். அதை தான் மூவகை வினையெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இறந்த கால வினையெச்சத்தின் விகுதி உ, இ, இ அப்படின்னு இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, செய்து போனான். இதுல விகுதி என்ன? தூ. இந்த தூவை பிரிச்சா எப்படி வரும்? இத்து கூட்டல் உ. அப்போ இதோடைய விகுதி உ. அடுத்து பாருங்க, ஆடி ஓடினான். இதுல டீயை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? இட்டு கூட்டல் இ அப்படின்னு பிரிச்சு எழுதுவோம். அப்ப இதோட விகுதி இ. அடுத்து பாருங்க, போய் நின்றான். இதோட விகுதி இ. இந்த மாதிரி இறந்த கால வினையெச்சத்தில விகுதி வந்து உ, இ, இ அப்படின்னு வரும். அடுத்து நிகழ்கால வினையெச்சத்துல பெரும்பாலும் விகுதி ஆ என்று முறியும். எடுத்துக்காட்டு பாருங்க, செய்ய சொல்கிறான். இங்கே இச்சு வரும், இத்து போட்டிருக்காங்க. செய்ய இந்த இடத்துல பாருங்க ய. இப்ப இதுல வந்து நமக்கு யா எப்படி பிரிப்போம்? ஈ கூட்டல் ஆ அப்படின்னு நாம பிரிப்போம். அப்ப இதோட விகுதி ஆள முடிஞ்சிருக்கு. அது மாதிரி பாருங்க, ஆட வருகிறான், இதுவும் ஆள முடிஞ்சிருக்கு. அடுத்து படிக்க வேண்டுகிறான், இதுவும் ஆள முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி எதிர்கால வினையெச்சம் வரும்போது இன், ஆள், வான், பான் என்ற விகுதிகளில் ஒன்றை பெற்று வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, செய்யின் தருவேன், இன் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, வந்தால் கொடுப்பேன், ஆள், இதுவுமே எதிர்கால வினையெச்சம். அடுத்து பாருங்க, சொல்வான் புகுவேன், வான். அடுத்து உண்பான் போவேன், பான். இது எல்லாமே எதிர்கால வினையெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு. ஓகே, அடுத்து எதிர்மறை வினையெச்சம் அப்படின்னா என்ன? இப்போ நான் எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க, அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். கண்டு சென்றான் என்பது வினையெச்சம். ஓகே, இதை எதிர்மறை வினையெச்சமா எப்படி மாத்தலாம் அப்படின்னா, காணாது சென்றான். கண்டு என்பதன் எதிர்மறை காணவில்லை. அதாவது கண்டு என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன? காணாது. அப்போ காணாது சென்றான் என்பது எதிர்மறை வினையெச்சம். இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிர்மறை வினையெச்சம் எப்போதுமே ஆ என்ற எதிர்மறை இடைநிலையையும் து, மல், மே என்ற விகுதிகளையும் பெற்று வரும். ஓகேவா? இதை தான் வந்து நாம எதிர்மறை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல தூ என்பது எதிர்மறை வினையெச்ச விகுதி. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சாரி, நெக்ஸ்ட் பேஜ்ல உண்ணாமல் போனான். இந்த இடத்துல பாருங்க, மல் அப்படின்ற எதிர்மறை வினையெச்ச விகுதி வந்திருக்கு. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, உண்ணாமே கொடுத்தான். இந்த இடத்துல மே அப்படின்ற விகுதி வந்திருக்கு. அப்போ மல், மே, து இந்த மாதிரி எதிர்மறை வினையெச்ச விகுதிகள் வரும். ஓகே, அடுத்தது பாருங்க, இப்போ நாம பார்த்த எல்லா வினையெச்சமும் தெரிநிலை வினையெச்சம். எதை வச்சு தெரிநிலை வினையெச்சம் சொல்றோம்? ஏன்னா அது காலத்தை வெளிப்படையாக காட்டுகின்றது, அவ்வளவுதான். அடுத்து குறிப்பு வினையெச்சத்தை பாருங்க. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் வினையை கொண்டு முடியும் எச்சத்தை தான் நாம குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்றோங்க. பாருங்க, மெல்ல பேசினான். இங்க மெல்ல என்பது காலத்தை காட்டாது, ஆனா பண்பை காட்டுகின்றது. மெல்ல அப்படின்றது ஒரு பண்பு தான். அடுத்து பாருங்க, இனிது பேசினாய், இனிமையா இருக்குப்பா, அதுவும் ஒரு பண்பு தான். அப்போ இது காலத்தை நமக்கு காட்டல, ஆனா ஒரு வினையை கொண்டு முடிகின்றது. இதை தான் நம்ம என்ன சொல்றோம்? குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து வினையெச்சங்கள் எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வினையெச்சங்கள் வினைமுற்றுக்கு முன் நடந்த நிகழ்ச்சிகளை காட்டுவதாயும், ஒரே காலத்தில் நிகழ்வதை காட்டுவதாயும், காரணம் காட்டுவதாயும், காரிய பொருட்டாதாயும், நிபந்தனையை குறிப்பதாயும் வரும். இங்க எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். பாருங்க, நடந்து சென்றான், சாப்பிட்டு போனான், எழுதி படித்தான், உறங்கி எழுந்து பல் விளக்கி சாப்பிட்டு சென்றான். இந்த வினையெச்சங்கள் எல்லாமே வினைமுற்றுக்கு முன்னாடி நிகழ்ந்ததை காட்டுகின்றதுங்க. பாருங்க, வினைமுற்று என்னது? சென்றான் என்பது வினைமுற்று. அதுக்கு முன்னாடி நடந்தது என்னது? நடந்து. ஓகேவா? நடந்து சென்றான். அப்போ வினைமுற்றுக்கு முன் நிகழ்ந்தவற்றை காட்டுவது ஒன்று. அடுத்த எக்ஸாம்பிள், கதிரவன் வர காரிருள் மறைந்தது, ஆசிரியர் வகுப்பறையில் நுழைய மாணவர் எழுந்தனர். இது ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்கக்கூடிய செயல்கள். அதாவது சூரியன் வந்துருச்சு அப்படின்னா இருள் போயிரும். அதே மாதிரி ஆசிரியர் வகுப்புக்குள்ள வந்தாங்க அப்படின்னா மாணவர்கள் எல்லாரும் எழுந்து நிற்பாங்க. அப்ப ஒரே காலத்துல நடந்த நிகழ்ச்சிகளை காட்டுவதுதான் இந்த இரண்டும். அடுத்தது பாருங்க, மழை பெய்ய நெல் விளைந்தது, நீங்கள் கூப்பிட நாங்கள் வந்தோம். இது வந்து காரணத்தை காட்டுகின்றது. பாருங்க, மழை பெஞ்சிச்சு, அதனால நெல் விளைஞ்சது. நீங்க கூப்பிட்டீங்க, அதனால நாங்க வந்தோம். ஸோ இதை வந்து காரணத்தை காட்டுகின்ற வினையெச்சங்கள். அடுத்தது பாருங்க, நெல் விளைய மழை பெய்தது, கல்வி கற்க பண உதவி கிடைத்தது. அதாவது நெல் விளைவதற்காகவே மழை பெய்தது அப்படின்னு இங்க வந்து காரியத்தை குறிப்பிடுகின்றாங்க. அடுத்ததையும் பாருங்க, கல்வி கற்பதற்காக பண உதவி கிடைத்தது. அப்போ இந்த இடத்துல வந்து வினையெச்சம் காரிய பொருளாக வந்துள்ளது. அடுத்து பாருங்க, மழை பெய்யின் நெல் விளையும், வெயில் இருந்தால் ஆட்டம் உண்டு, வெற்றி பெற்றால் பரிசு பெறுவாய், படித்தால் தேறுவாய். இது எல்லாமே என்னது? ஒரு நிபந்தனையை காட்டுகின்றது. நம்ம பரிசு பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும்? வெற்றி பெறணும். வெற்றி பெற்றாதான் பரிசு கிடைக்கும். அதே மாதிரி கிரிக்கெட் எடுத்துக்கோங்க, வெயில் இருந்தா மட்டும்தான் விளையாட்டு உண்டு, அதுதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மழை பெஞ்சா மட்டும்தான் நெல் நன்றாக விளையும். அப்ப இந்த இடத்துல வினையெச்சங்கள் ஒரு நிபந்தனையை காட்டுது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் ஏவல் வினைமுற்று. இந்த இது நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணி மட்டும் விட்டுக்கோங்க, இது நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. அடுத்து ஏவல் வினைமுற்று. இந்த ஏவல் வினை வந்து கட்டளை பொருளை தரும் வினைமுற்று சொல், அதை தான் நாம் வந்து ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். இதை உடன்பாட்டு ஏவல் வினை, எதிர்மறை ஏவல் வினை அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கலாம். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு செய் என்பது உடன்பாட்டு. இந்த செய் அப்படின்றது நீ இதை செய் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? ஒரே ஒரு பையனை தான் சொல்லுவோம். இப்ப நிறைய மாணவர்கள் இருக்காங்கன்னா நீங்கள் இதை செய்யுங்க, செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி பன்மையில சொல்லுவோம். அப்ப இது வந்து ஒருமையில இருக்கு. செய் அப்படின்றது உடன்பாட்டு ஒருமை, செய் அப்படின்றது ஏதோ ஒரு செயலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆணையிடுறோம், ஒரு ஏவல் செய்யறோம் அவனை. அப்போ இது ஏவல் வினைமுற்று, உடன்பாட்டு ஒருமை ஏவல் வினைமுற்று. அடுத்து பாருங்க, செய்யாதே அப்படின்னா இதுல எதிர்மறை வந்துருச்சு, எதிர்மறை ஒருமை வினைமுற்று. அடுத்தது பாருங்க, செய்மீன். செய்மீன் அப்படின்றது பன்மையை குறிக்கும். அப்போ உடன்பாட்டு பன்மை வினைமுற்று. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, செய்யன் மின். இப்போ செய்மீன் அப்படின்னா செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். செய்யன் மீன், செய்யன் அப்படின்னா எதிர்மறை, செய்யாதீங்க அப்படின்றது தான் செய்யன் மீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எதிர்மறை பன்மை வினைமுற்று. இது கூட நமக்கு எக்ஸாம்ல கேட்கலாம், ஏன்னா நமக்கு டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அடுத்தது பாருங்க, வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று அப்படின்றது எதற்காக பயன்படுத்துவோம் அப்படின்னா ஒருத்தருக்கு கட்டளை பிறப்பிப்பது, வாழ்த்துவதற்காகவும் அவங்கள திட்டுறதுக்காகவும் அவங்க கிட்ட ஏதோ ஒன்று வேண்டி கேட்கறதுக்காகவும் நம்ம பயன்படுத்துவது தான் இந்த வியங்கோள் வினைமுற்று. இந்த வியங்கோள் வினைமுற்று இரண்டு திணை மற்றும் ஐம்பால் மற்றும் மூவிடங்களுக்கும் பொதுவாக வரும். இந்த வியங்கோள் வினைமுற்றுக்குரிய விகுதிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா கா, யா, அல், இயர், தல், இ, உம். இந்த ஏழுமே நமக்கு வியங்கோள் வினைமுற்றுக்குரிய விகுதிகள். எடுத்துக்காட்டு பாருங்க, க தமிழ் வாழ்க, ய நீ வாழிய, அல் நன்மை செயல், இயர் நீ வாழியர், தல் மாசிலநாதல், இ போற்றி வாழி, உம் எழுந்தருள வேண்டும். சாரி, ஈல தான் அதுவும் வரும், எழுந்தருள வேண்டும் வந்தது. உம் அப்படின்றது நீங்கள் வந்து சேரவும். அடுத்து பாருங்க, தமிழ்நாடு வாழ்க, அவன் கெட்டொழிக, நீங்கள் எழுந்தருளுக. வாழ்த்துதல், சபித்தல், வேண்டிக் கொள்ள. ஒருத்தவங்கள வாழ்த்துறது என்னது? தமிழ்நாடு வாழ்க. சபிக்கணும் அப்படின்னா அவன் கெட்டொழிக. வேண்டிக் கொளல் அப்படின்னா நீங்கள் எழுந்தருளுக. இந்த மாதிரி பொருள்ல வர்றதுதான் வியங்கோள் வினைமுற்று. நீங்க விகுதி மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை மாதிரி வியங்கோள் வினைமுற்றுனா என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. மரியாதையா கட்டளை இடுறது, வாழ்த்தவும் பயன்படும், திட்டவும் பயன்படும், வேண்டி கேட்டுக்கொள்ளவும் பயன்படும் வியங்கோள் வினைமுற்று விகுதி.
சாரி வியங்கோள் வினைமுற்று. இந்த வியங்கோள் வினைமுற்று 2 திணை 5 பால் மூவிடங்களிற்கும் பொதுவாக வரும். இதனுடைய விகுதிகள் க, யா, அல், இயர், தல், இ, உம். இதையெல்லாம் வியங்கோள் வினைமுற்று விகுதிகள். நெக்ஸ்ட் பாருங்க, வியங்கோள் வினைமுற்று 2 திணைக்கும் மூவிடத்திற்கும் பொதுவாய் வரும்னு சொன்னோமா? இங்க பாருங்க, அரசனே வாலி, இது வந்து உயர்திணையை குறிக்கும். அன்னமே வாலி, இது வந்து அஃறிணையை குறிக்கும். அதே மாதிரி பாருங்க, நான் என்பது தன்மை இடத்துல வரும். நான் செல்க, நாம் செல்க. அடுத்து முன்னிலை இடத்துல பாருங்க, நீ செல்க, நீங்கள் செல்க. இதே இது படர்க்கை இடத்துல பாருங்க, அவன் செல்க, அவள் செல்க, அவர் செல்க, அது செல்க, அவை செல்க. ஓகேவா? இதை தான் சொல்லியிருக்காங்க, வியங்கோள் வினைமுற்று 2 திணை மூவிடங்களுக்கும் பொதுவாக வரும் அப்படின்னு. ஓகே, அடுத்து பாருங்க முற்றெச்சம். இது ரொம்ப ஈஸி தான். ஆக்சுவலி இது நமக்கு சிலபஸ்ல இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வினைமுற்று வினையெச்ச பொருள்ல வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடியும். அதை தான் வந்து முற்றெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். இங்க பாருங்க, உண்டான் உறங்கினான். இதுல உண்டான் என்பது வினைமுற்று தான். ஓகேவா? ஆனா இந்த இடத்துல வினை எச்ச பொருள்ல வருது. எந்த பொருள்ல வருது? உண்டு உறங்கினான் அப்படின்ற பொருளை காட்டுகின்றது. இதை தான் சொல்லியிருக்காங்க, ஒரு வினைமுற்று வினையெச்ச பொருளில் வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடியும் அப்படின்னு. இங்க பாருங்க, உண்டான் என்பது முற்று போல தோன்றினாலும் எச்ச பொருள் தருதலினால் அது முற்றெச்சம் எனப்படுகின்றது. ஆதலால் உண்டான் என்பது முற்றெச்சம். ஓகேவா? இதோட நமக்கு இந்த வினையெச்ச வகைகள் வந்து முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.